Retired army officer Major Pankaj ராய்க்கு தன்னுடைய பாராசூட் ரெஜிமெண்ட்டை தவிர்த்து ரொம்ப பிடிச்ச இன்னொரு விஷயம் என்னன்னா, அது அவருடைய மனைவி சீமா, அவருடைய மகள் ஆபா. அவங்க ரெண்டு பேர் மேலயும் மேஜர் பங்கஜ் உயிரே வச்சிருந்தாரு. கணவன், மனைவி, மகள், ஒரு அருமையான வாழ்க்கை சக்கரம் ஓடிக்கிட்டு இருந்தது. சீமாவுக்கு கிட்னி பிரச்சனை ஏற்பட்ட போதுதான் இவங்களுடைய அழகான குடும்பத்துல புயல் வீச ஆரம்பிச்சது. அவங்களுக்கு தொடர்ந்து டயாலிசிஸ் பண்ண வேண்டியிருந்தது. டயாலிசிஸ் பண்றதுனால அவங்களுடைய வாழ்க்கை நல்லாதான் போயிட்டு இருந்தது. ஆனா மருத்துவர்கள் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும்னு அவங்கள வற்புறுத்த ஆரம்பிச்சாங்க. ஒரு புது வாழ்க்கையை தொடங்கலான்ற ஆசையில அவங்களுக்கு நடத்தப்பட்ட இந்த ஆபரேஷனால சீமாவுடைய வாழ்க்கையே பறிக்கப்பட்டது. எங்க தப்பு நடந்தது? இந்த கேள்விக்கான பதில் தெரிஞ்சா நீங்க அதிர்ச்சி ஆயிடுவீங்க.
மேஜர் பங்கஜ், ஆபா, இந்த ப்ரோக்ராம்க்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
It's my pleasure.
உங்களுக்கு நடந்த இந்த துயரத்தை பத்தி நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு, கேட்க கூட சங்கடமா இருக்கு. அப்படி இருந்தாலும் உங்ககிட்ட கேட்கிறேன், சீமா மேடம் எப்படி இருந்தாங்க? அவங்க நேச்சர் எப்படி இருக்கும்?
ரொம்ப சாஃப்டா பழகுவாங்க. சொல்ல போனா ஹாஸ்பிட்டல்ல அவங்களுக்கு ரத்தம் தேவைப்பட்ட போது நான் சொன்னாலும் நீங்க நம்ப மாட்டீங்க, அவங்க ஸ்கூல்ல இருந்து எங்க வீட்டுக்கு அவங்க ஸ்கூல் பஸ்ல ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் வந்தாங்க. அதுல ஒர்க்கர் ஸ்டாஃப் இருந்தாங்க, ஆயா ஆன்டிஸ் இருந்தாங்க, டிரைவர் அண்ணா கூட இருந்தாரு. எல்லாரும் வந்தாங்க. ரத்தம் குடுக்கறதுக்கு ஃபுல் ஸ்கூலே வந்துச்சு. இதுல இருந்து அவங்க குணம் என்னன்னு உங்களுக்கே நல்லா புரிஞ்சிருக்கும்.
நீங்க சொல்றத பார்க்கும்போதே அவங்க எல்லார் மேலயும் ரொம்ப அன்பா இருந்திருப்பாங்கன்னு தெரியுது.
ம், டெஃபினெட்லி.
சரி, உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி வந்ததா? நீங்க எதுக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணீங்க? ஏன்னா அது பண்ணி தான் ஆகணும்னு ஏதாவது கட்டாயம் வந்ததா?
உண்மையை சொல்லணும்னா டயாலிசிஸ் பண்ணாலும் உயிரோட இருக்கலாம்,
வருஷக்கணக்கா வாழலாம். இன்னும் சொல்ல போனா பத்து பதினஞ்சு
ஆமா ஆமா ஆமா,
ம், ஆமா.
வருஷம் நல்லா ஆரோக்கியமா வாழலாம்.
நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க.
சரி
ஆனா அப்ப எங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து போன் கால் வந்தது. ஒரு கிட்னி டோனர் இருக்காருன்னு சொன்னாங்க. டாக்டர் சொன்னதுனால என் வைஃபையும் நான் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணேன்.
சரி,
அதே மாதிரி டாக்டரும் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கங்கன்னு வைஃப் கிட்ட சொல்லியிருக்காரு. அப்பதான் ஒரு விஷயம் அவர் சொன்னது ஆச்சரியத்தை கொடுத்தது. அதாவது உங்க பேன்கிரியாஸையும் நாங்க டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிடுறோம்னு டாக்டர் சொன்னாரு. இது ஆச்சரியம் தானே? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதாவது ஆபரேஷன் நடக்கிறதுக்கு சில மணி நேரம் முன்னாடி டாக்டர் வந்து உங்க பேன்கிரியாஸ் டிரான்ஸ்பிளான்ட்டையும் பண்ணிடுறோம்னா எப்படி இருக்கும்? நாளைக்கு இன்னும் சில டாக்டர்கள் வருவாங்க. அவங்க கிட்ட யாராவது பேஷண்ட் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு போனா அவங்க கிட்ட டாக்டர் வந்து எங்களுக்கு ஒரு லங்ஸ் கிடைக்குது, ஹார்ட் கிடைக்குது, அதையும் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கங்கன்னு சொன்னா அவர் என்ன ஆவாரு?
இதுல எந்த ஒரு ரிஸ்கும் இல்ல, நீங்க கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கங்க, பேன்கிரியாஸ் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கங்கன்னு டாக்டர் சொல்றாரு. ஆனா என் மனைவி மறுத்துட்டாங்க. நான் இதுக்கெல்லாம் தயார் இல்ல, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கு டாக்டர் சொல்றாரு, இப்ப நீங்க ஒத்துக்க வேண்டாம், யோசிங்க, நாளைக்கு காலையில கார்டியாலஜிஸ்ட் வந்து அவர்கிட்ட கேளுங்க, அவரோட ஒப்பீனியன் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்ல சொன்னாரு.
பண்ணலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணலாம். சரி, இதெல்லாம் நடந்தது. இதுக்கப்புறம் என்னாச்சு?
அப்புறம் காலையில சுமார் அஞ்சு அஞ்சரை மணிக்கு ஒரு நர்ஸ் வந்தாங்க. அம்மாவை ரொட்டீன் செக்கப்க்கு தான் கூட்டிட்டு போறதா அப்ப அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஃபார்ம் கொடுத்தாங்க. அதுல அம்மாவோட பேரு, இனிஷியல்லாம் எழுத சொன்னாங்க. அதை நான் எழுதி கொடுக்கறதுக்குள்ள என் கையில இருந்து புடுங்கி வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மாவும் போயிட்டாங்க. ஐ மீன் உள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க. எங்க கிட்ட எதுவுமே சொல்லல. அப்பா வந்து என்னாச்சு எதுன்னு கேக்குறதுக்குள்ள அம்மாவை சர்ஜரிக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க.
நீங்க அங்க இருக்கவே இல்லையா? அதாவது நீங்க வரத்துக்கு முன்னாடியே கூட்டிட்டு போயிட்டாங்க.
இவ இல்ல. ஆமா,
ஆமா.
அதாவது அவங்க உங்ககிட்ட பர்மிஷனோ அனுமதியோ கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு வாங்கவே இல்ல. அப்புறம் அந்த பான்கிரியாஸ் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கும் வாங்கவே இல்லை.
இல்லவே இல்ல. அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க, நாங்க பர்மிஷன் குடுக்கறோமோ இல்லையோ அவங்க ஆபரேஷன் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
சரி, அதுக்கப்புறம் என்னாச்சு?
அதுக்கப்புறம் நான் அவங்கள காண்டாக்ட் பண்ண முயற்சி பண்ணேன். நாங்க அனுமதி கொடுக்கவே இல்லையா, நீங்க எப்படி ஆபரேஷன் பண்றீங்க, நிறுத்துங்கன்னு சொல்ல பார்த்தேன். ஆனா அவங்க சர்ஜரி ஆரம்பிச்சாச்சு, இப்ப நிறுத்த முடியாதுன்னு உறுதியா சொன்னாங்க. இதை கேட்டதும் நான் அப்படியே ஸ்தம்பிச்சு நின்னுட்டேன். அதுக்கப்புறம் பிளட் அரேஞ்ச் பண்ண தயாராகுங்கன்னு சொன்னாங்க. இல்லன்னா ஆபரேட்டிங் டேபிள்லயே உயிர் போயிடும்னு பயமுறுத்தினாங்க. இதுல நடந்தது என்னன்னா, இதுல பிளட் லாஸ் வந்து த்ரீ நைன்டி எம்எல் ஆகும்னு எஸ்டிமேட் பண்ணாங்க. அதோட ஆக்சுவலி இவங்க பிளட் டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரி அன்னைக்கும் சர்ஜரி நடந்த மூணு நாளைக்கு அப்புறமும் நூத்தி பத்தொன்பது யூனிட் பிளட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபது லிட்டர்.
அறுபது லிட்டரா?
ஆமா,
ஒரு மனுஷனோட உடம்புல சாதாரணமா எவ்வளவு ரத்தம் இருக்கும்?
அஞ்சு லிட்டர் இல்ல ஆறு லிட்டர் இல்ல, ஆமா, எட்டு பத்து ஆளுக்கு கொடுக்க வேண்டிய ரத்தத்தை கொடுத்திருக்காங்க.
அஞ்சு இல்ல ஆறு.
உங்ககிட்ட இன்னொரு விஷயத்த சொல்லணும். டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜன் இருக்காருல்ல, அவர்கிட்ட எந்த விதமான குவாலிபிகேஷனும் சர்டிபிகேட்டும் கிடையாது. அதுவும் பேன்கிரியாஸ் டிரான்ஸ்பிளான்ட் செய்யக்கூடிய தகுதியும் அந்த ஆளுக்கு கிடையாது. இன்னொரு விஷயம், நாங்க கார்டியாலஜிஸ்டோட இவாலுவேஷன் இல்லாம சர்ஜரி பண்ண மாட்டோம்னு அந்த டாக்டர் சொல்லி இருந்தாரு. இத டாக்டர் எழுதியும் கொடுத்திருக்காரு. மூணாவது விஷயம், இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கே, அவங்க கிட்ட பேன்கிரியாஸ் டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்கான லைசன்ஸும் கிடையாது.
லைசன்ஸே இல்லாம அவங்க இந்த ஆபரேஷன் பண்ணிருக்காங்க.
இத வந்து நாம ஒரு பெரிய கிரிமினல் அஃபென்ஸ்ன்னே சொல்லலாம்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த ஆபரேஷன் எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க ஆபரேட்டிங் டேபிள்ல பதினேழு மணி நேரம் இருந்திருக்காங்க.
அதுக்கப்புறம் ரெண்டு நாளைக்கு ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருந்தாங்க. எங்களால எதுவும் சொல்ல முடியாது, என்ன வேணாலும் நடக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அஞ்சாம் தேதி சாயந்தரம் நான் பாக்கறதுக்காக போனேன். இப்போ நான் சொல்றது வந்து என் கண் முன்னாடி இப்போ கூட அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க தன்னுடைய கைய தூக்கி இப்படி அசைச்சாங்க. அப்புறம் சொன்னாங்க, லுக் ஆஃப்டர் your self. அதுக்கப்புறம் ராத்திரி தான் என் மகளுக்கே தெரிஞ்சது அவ அம்மா உயிரோட இல்லைன்னு.
இதுல கொடுமை என்னன்னா, அம்மா உயிரோட இல்லைங்கிற விஷயத்த அவங்க எங்க கிட்ட சொல்லவே இல்ல. நாங்க தான் என்னாச்சுன்னு போய் கேட்டோம். அப்பதான் சொல்றாங்க, we are sorry, அவங்க இறந்துட்டாங்கன்னு.
அந்த நேரத்துல டாக்டர்ஸ் அவங்களுடைய செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க.
இந்த ஆபரேஷன் முடிஞ்சு உங்க ஹாஸ்பிட்டல் பில் எவ்வளவு ஆச்சு?
எட்டே கால் லட்சம்.
எட்டே கால் லட்சம். மேஜர் ராய், நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவ்வளவு சீக்கிரம் சீக்கிரமா ஆபரேஷன்லாம் நடந்திருக்கு, உங்ககிட்ட பெர்மிஷனும் வாங்கல, லைசன்ஸே இல்லாம ஆபரேஷன் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு இவ்வளவு அவசரமா பண்ணாங்க? இதோட இதோட உள்நோக்கம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்க எண்ணங்கள் தவறா இருந்தது. ஏன்னா அவங்க நினைச்சிருக்கலாம், எனக்கு அப்படி தோணுது, இந்த சர்ஜரிய பண்ணிட்டா, அதுவும் இது காஸ்ட்லியான சர்ஜரி வேற, பேஷண்ட் பணத்தை கொடுக்கத்தான் செய்வாங்க.
ம் ம் ம்
ஆபரேஷன் நல்லபடியா நடந்தா பேர் கிடைக்கும், இன்னும் நிறைய பேர் வருவாங்க. ஆபரேஷன் சக்சஸ் ஆகலைன்னா பேஷண்ட் செத்துருவாங்க, அவ்வளவுதான்.
ம்
இவங்கள டாக்டர்ஸ்னு சொல்லக்கூடாது, கௌரவ கொலைகாரர்கள் அப்படித்தான் சொல்லணும். என் மனைவி நெப்ராலஜிஸ்ட் கிட்ட ஒண்ணுதான் சொன்னா, என் கணவர் ஏதாவது சொன்னாலும் அத ஒரு நிமிஷத்துக்கு நான் நம்பாம போயிடுவேன். ஆனா நீங்க என்ன சொன்னாலும் அதை நம்புவேன்னு சொன்னா.
அந்த அளவுக்கு டாக்டர் மேல நம்பிக்கை வச்சிருந்தாங்க.
ரொம்ப நம்பினாங்க.
உங்க ரெண்டு பேர்கிட்டயும் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. உங்க கூட நடந்த இந்த துயர சம்பவம், உங்க அம்மாவை இழந்திருக்கீங்க, நீங்க மனைவியை இழந்திருக்கீங்க. நண்பர்களே, மேஜர் ராயோட கேஸ் கோர்ட்ல இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கங்க. இது ஒரு முக்கியமான மேட்டர். சரியா தவறான தீர்ப்பு கொடுக்கறதுக்கு நம்ம கோர்ட்டோ ஜட்ஜோ கிடையாது. அதை அவங்களே தீர்மானிக்கட்டும். சரி மேஜர் ராய், எங்களோட ஆதரவு உங்களுக்கு எப்பவுமே உண்டு. உங்களுக்கு நிச்சயமா நியாயம் கிடைக்கணும். எங்க
Thank
ரொம்ப நன்றி.
கூட பேசினதுக்கு ரொம்ப நன்றி.
you.
Thank you so much.
Thank you.
நண்பர்களே, தவறு நடக்கிறது ரொம்ப சகஜம்தான். டாக்டரும் ஒரு மனுஷன் தானே, பாவம் அவரும் தவறு செய்யலாம், நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா இன்னைக்கு நாம தவறை பத்தி பேச வரல. நாம இங்க பேச வந்தது எண்ணங்களை பத்தி, நோக்கத்தை பத்தி. நீங்க வேணும்னே ஒரு பேஷண்ட பயமுறுத்துறீங்க, அவங்கள துன்புறுத்துறீங்க, அவங்க ஆரோக்கியத்தோட நீங்க விளையாடுறீங்க. எதுக்கு? வெறும் பணத்துக்காக தான். இதுதான் தவறா போயிடுது. இது தெரியாம நடக்கிற தவறு இல்ல, இது நெக்லிஜென்ஸ் இல்ல, அக்கறையின்மை இல்ல, இது ஃப்ராட், இது துரோகம். அதுவும் நம்பிக்கை துரோகம். அதுவும் நீங்க யாருக்கு நம்பிக்கை துரோகம் செய்றீங்க? உங்களை கடவுளா நினைக்கிறவங்க கிட்டயா? சொல்ல போனா இப்ப இது ஒரு சாதாரண விஷயமாவே போயிடுச்சு.